அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எம் திகா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப்பள்ளி 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். சார் பேர் வந்து பெரியார்னு சொல்லியிருந்தாங்க. சார் வந்து போதைப் பொருள் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து போதைப் பொருள் வந்து பல விதமாக வந்து வந்திருக்கு. அதை வந்து நம்ம வந்து எதையுமே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சார் சொல்லியிருந்தாங்க, இப்போ வந்து நம்ம அப்பாலாம் வந்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னா நம்ம வந்து அவங்கள்ட்ட வந்து குடிக்கக்கூடாதுன்னு வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சார் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சார் சொல்லியிருந்தாங்க, நம்ம வந்து போதைப் பொருள் வந்து இப்போ இலை, அதுக்கப்புறம் வந்து சாக்லேட் இதெல்லாம் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் வந்து நம்ம வந்து வாங்கி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சார் சொல்லியிருந்தாங்க, இப்போ வந்து எயித்து படிக்கிற பையன் வந்து இப்போ வந்து சிக்ஸ்த்து படிக்கிற பையனை வந்து இப்போ வந்து ஏதாச்சும் வந்து ஒரு பொருளை வந்து திருடிட்டு வரணும் இந்த மாதிரி வந்து சொன்னால் அந்த பையன் வந்து செஞ்சானா அதை வந்து யார் சொல்கிறாளோ அவங்களுக்கு தான் வந்து அதிகமான தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சார் வந்து இந்த மாதிரி போதை பழக்கத்தை பற்றி நிறையா சொல்லியிருந்தாங்க. நானும் வந்து யார் வந்து போதைப் பொருள்லாம் பயன்படுத்துகிறாளோ அவளை வந்து சார் போலீஸ்கிட்ட வந்து சொல்லுவேன். அதே மாதிரி வந்து பயன்படுத்துகிறவர்கள்ட்டையும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.